வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரம். இன்றைய தலைப்பு சொல்லும் செயலும். சொல்கிறது ஒன்று செய்யறது ஒன்றுங்கிறது இந்த காலத்திலேயே ரொம்ப சகஜமாக போச்சு. வாக்குறுதி கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு தான் ஆள் இருக்காது. கொடுத்த கடனை திருப்பி கேட்க போனால் நான் எப்போ வாங்கினேங்கிறான். இவன் எங்கே கொடுத்த வாக்கை காப்பாற்ற போகிறான்? பெரியவங்கெல்லாம் இப்படி இல்லை, சொன்னால் சொன்னபடி நடந்துக்குவாங்க. அவங்கெல்லாம் வாக்கு கொடுத்தா கொடுத்தது தான், என்ன வந்தாலும் அவங்க அதை மீற மாட்டாங்க. கர்நாடக சங்கீத உலகத்தில் தியாகராஜரை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. அபூர்வ ராகங்களில் பல மேன்மையான கிருதிகளை படைச்சவர் அவர். ஆனந்த பைரவி ராகத்தில் அவர் மூணே மூணு பாட்டு தான் எழுதியிருக்காரு. அதுக்கு மேலே அவர் ஏன் எழுதலை? இதுக்கு காரணம் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறது கர்நாடக சங்கீதம் படித்த பல பேருக்கு ஏற்படுற ஒரு சந்தேகம். இதுக்கு பதிலை தேட முயற்சி பண்ணினப்போ ஒரு தகவல் கிடச்சிது. தகவல்னு ஒன்று கிடச்சதுக்கப்புறம் அதை உங்கள் காதில் போட்டு வைக்கலைன்னா எப்படி? அந்த காலத்துல எல்லாம் சங்கீதம் பாடுறவங்க ஒவ்வொரு ராகத்தில் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாங்க. அந்த ராகமே அவங்களுக்கு அடைமொழியாகவும் ஆயிடுறது உண்டு. அந்த வகையில் தான் அட்டானா அப்பைன்னு ஒருத்தர் இருந்தார். தோடி சீதாராமையான்னு ஒருத்தர் இருந்தார். அப்போது திரிபுவனம் சுவாமிநாத ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். இவர் பார்த்தாரு, எந்த ராகத்தை எடுத்துக்கலாம்னு யோசிச்சார். ஆனந்த பைரவி ராகத்தை எடுத்துக்கிட்டாரு. அது மேலே ரொம்பவும் பெரிய ஸ்பெஷலிஸ்டாக ஆயிட்டார். பல பேரோட கவனம் அவர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சுது. ஒரு சமயம் ஒரு பொம்மலாட்ட கோஷ்டி திருவையாறுக்கு வந்தது. அதோட திரிபுவனம் சுவாமிநாத ஐயரும் வந்தார். பல நாள் அங்கே தங்கியிருந்து பொம்மலாட்டம் நடத்தினாங்க. அதில் இவர் ஆனந்த பைரவியை தினமும் தவறாமல் பாடுவார். தியாகராஜரோட சீடர்கள் சில பேர் பொம்மலாட்டம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க இவரோட ராக ஆலாபனையில் ரொம்பவும் லயிச்சு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, திரும்பி போனதும் தியாகராஜர்கிட்ட இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. தியாகராஜர் உடனடியாக இதுக்கு பதில் எதுவும் சொல்லலை. ஒரு நாள் தியாகராஜரே அங்கே நேரில் போயிட்டாரு. ஒரு இடத்துல மரவா நின்று கவனிச்சாரு. திரிபுவனம் சுவாமிநாத ஐயர் ஆனந்த பைரவிராக ஆலாபனையை ஆரம்பித்தார். உண்மையிலேயே அதை மெய் மறந்து கேட்டார் தியாகராஜர். ஆட்டம் முடிஞ்ச உடனே கூட்டத்தில் முண்டி அடித்து மேடைக்கிட்ட போனார், தன்னுடைய பாராட்டை தெரிவிக்கிறதுக்காக. சங்கீத மகானே அங்கே வந்திருக்கிறத பார்த்ததும் சபையில் ஒரே சலசலப்பு. உடனே சுவாமிநாத ஐயரு மேடையிலிருந்து கீழே குதிச்சாரு. தியாகராஜர் காலில் விழுந்தாரு. சுவாமி, தாங்கள் சபையில் இருக்கிறப்போ நான் ராக ஆலாபனை செய்ய முனைஞ்சது அதிக பிரசங்கித்தனம், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னாரு. தியாகராஜரோ, உங்களுடைய கச்சேரியை கேட்டு திருப்தியும் ஆனந்தமும் ஆனேன்னாரு. கூட்டத்தில் ஒரே கைத்தட்டல் ஆரவாரம். இந்த சமயத்தில் சுவாமிநாத ஐயரு தயக்கத்தோட ஆரம்பிச்சாரு. புலவர் பெருமானே, உங்களிடம் ஒரு வரம் வேண்டுகிறேன்னாரு. நீங்கள் கேட்பதற்கு முன்னாகவே கொடுக்கிறேன்னாரு தியாகராஜர். அவர் சொன்னார், சுவாமி, நான் வேண்டும் வரம் இதுதான். இன்று முதல் ஆனந்த பைரவி ராகத்தில் பாடல் இயற்றுவதை தாங்கள் நிறுத்திவிடணும். வருங்காலத்தில் தியாகராஜர் ஆனந்த பைரவி ராகத்தில் ஏன் அதிகமாக பாட்டு எழுதலைங்கிற கேள்வி எழுகிறப்போ இப்போ நடந்ததை சொல்லுவாங்க. அதனால் என்னோட பேரும் தலைமுறை தலைமுறையாக மக்கள் மனசில் நிலச்சிருக்கும்னாரு. மக்கள் வாயடைச்சு நின்னாங்க. ஆனால் தியாகராஜர் ஒன்றும் அதிர்ச்சி அடையல. முகத்தில் புன்னகையோட அவர் வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டதா தலையை அசைச்சாரு. அன்னைக்கு கொடுத்த வாக்க அப்படியே நிறைவேற்றினாரு தியாகராஜர். அதுக்கப்புறம் ஆனந்த பைரவியில் அவர் பாட்டு எழுதவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே எழுதியிருந்த மூணு பாடல்களையும் அதுக்கு பிறகு புதுசாக வந்த சீடர்களுக்கு கற்பிக்கவே இல்லை. ராம ராம நீ வாரமு என்கிற திவ்ய ராம கீர்த்தனை, சுஷீர சாகர விகார என்கிற உற்சவ சம்பிரதாய கீர்த்தனை, நீக்கே தெளியக என்கிற கிருதி, இது மூணும் இந்த சம்பவம் நடந்ததுக்கு முன்னாடியே கற்றுக்கிட்டு கையாண்டு வந்த சீடர்கள் வழியாகத்தான் இன்னைக்கும் வழக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, பெரியவங்கெல்லாம் எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள்லையும் கூட வாக்கு கொடுத்துருக்காங்க, அதை எவ்வளவு உறுதியாக காப்பாற்றி இருக்காங்க என்கிறதுக்காகத்தான், நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த கதை. நன்றி. அடுத்த கதையில் சந்திப்போம்.